அக்னி குண்டம். மற்றவர்களுக்கு சொந்தமான பொருட்களை தன்னிடம் இருக்கும் வலிமையை கொண்டு பலாத்காரமாகவோ அல்லது அவர்களின் விருப்பம் இல்லாமல் தனது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அகங்காரம் பிடித்த மனிதர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் அக்னி குண்டம் ஆகும். தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தை தவறான வழியில் பயன்படுத்தி தனக்கு வேண்டிய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய பாவிகள் அடையும் நரகம் இதுவே ஆகும். மற்றவர்கள் கஷ்டப்பட்டு தனது வாழ்நாள் முழுவதும் உழைத்த உழைப்பில் சேர்த்த பொருட்களை கொள்ளையடிக்கும் கொள்ளையர்களும் திருடர்களும் நிரம்பி வழிந்து கொண்டு இருக்கக்கூடிய நரகம் அக்னி குண்டம் ஆகும். அக்னி குண்ட நரகமானது தனக்குள் பல லட்ச சூரியன்களை கொண்டிருக்கக்கூடிய உலகமாகும். ஒரு நீண்ட தடியில் மிருகங்கள் கட்டப்பட்ட நிலையில் இருப்பது போல் இறந்த ஆன்மாக்களும் ஒரு நீண்ட தடியில் யமகிங்கரர்களால் கட்டப்பட்டு அக்னி குண்டத்தின் நடுவில் வைக்கப்படுவார்கள். அவர்கள் செய்த தவறினால் பாதிக்கப்பட்டவர்கள் வருந்தி அழுதது போல் இவர்கள் சேர்த்த பாவங்கள் குறையும் வரை அவர்கள் அந்த இடத்திலேயே இருந்து வெந்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். தன்னிடம் இருக்கும் அதிகாரங்களை அளவுக்கு அதிகமாக தவறாக பயன்படுத்திய பகுத்தறிந்து உணரும் ஜீவராசிகள் மனித உயிரினங்கள் இறந்த பின்பு அந்த ஆன்மாக்களை எந்தவிதமான தயவுமின்றி யமகிங்கரர்கள் பிடித்து தூக்கி அக்னி குண்டத்தில் எரிந்து தன்னிடமிருக்கும் ஆயுதங்களின் மூலமாக அந்த ஜீவாத்தாமாவை கொடுமைப்படுத்த துவங்குவார்கள். அடியில் அனல் இருக்க அனலின் கொடுமையை தாங்க முடியாமல் எழுந்திருக்க முயலுவார்கள். அந்த சமயம் யமகிங்கரர்கள் அடிக்க சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவில் பலவிதமான இன்னல்களை அங்கே உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அனுபவிக்கத் துவங்குகிறது. பூவுலகில் வாழும் பொழுது சில காலம் சொகுசாக வாழ்ந்த ஆன்மாவானது செய்த பாவத்தின் விளைவாக நீண்ட நெடுங்காலம் அந்த அக்னி குண்டத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலை அமையும். அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் ஒவ்வொருவரும் நெருப்பால் எரிந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் ஆவார்கள். வஜ்ர கண்டம். மோகத்தால் தகாத உறவுகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அடையும் நரகம் வஜ்ர கண்டம் ஆகும். வஜ்ர கண்ட நரகத்தில் நெருப்பு ஜுவாலைகளால் உருவாக்கப்பட்ட பதுமைகளும் தூண்களும் நிரம்பியிருக்கும். இந்த நரகத்தில் நுழைந்தவுடன் நெருப்பால் உருவாக்கப்பட்ட பதுமைகளையும் தூண்களையும் கூடித்தெழுவுமாறு தண்டனைகள் கொடுக்கப்படும். மேலும் அக்னி ஜுவாலைகளால் உருவாக்கப்பட்ட துணை கட்டிப்பிடிக்க சொல்லி யமகிங்கரர்களிடம் இருக்கும் சாட்டையினால் யமகிங்கரர்கள் உடல் சுகத்திற்காக பாவம் இழைத்த அந்த ஆன்மாவை அடித்து துன்புறுத்துவார்கள். தூணின் வெப்பமும் பதுமையின் வெப்பமும் தாழாமல் வெளியேற முடியாமலும் பலவித இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் நடுவில் செய்த பாவமானது தீரும் வரையில் அந்த தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். சான்மலி நரகம். நல்லது எது தீயது எது என்று பாராமல் அனைவருடனும் பழகி உறவு முறை கூட அறிந்து கொள்ளாமல் எந்த உறவாயினும் அந்த உறவுடன் உறவு வைத்துக் கொள்ளும் பாவிகள் அடைகின்ற நரகம் என்பது சான்மலி நரகமாகும். தங்களுடைய வாழ்க்கையை ஒரு வரைமுறைக்குள் அமைத்துக் கொள்ளாமல் எப்படி வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம் என்று பூலோகத்தில் சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து பாவங்களை பொதி மூட்டையாக சேமித்து வாழ்ந்த பாவிகள் அடையும் நரகம் இதுவாகும்.
தன்னுடைய ஆசைக்காகவும் விருப்பத்திற்காகவும் விருப்பமில்லாதவர்களை கொடுமைப்படுத்தும் கொடூரர்கள் அனைவரும் கூர்மையான ஆயுதங்கள் மூலமாகவே இந்த சான்மலி நரகத்தில் தண்டிக்கப்படுவார்கள். ஒற்றுமையுடன் வாழும் தம்பதியர்களின் மீது பொறாமை கொண்டு அவர்களை ஏதாவது ஒரு விதத்தில் பிரிக்க வேண்டும் என்று எண்ணி தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொண்டு அவர்களின் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய கல் நெஞ்சம் உடைய பகுத்தறிந்து உணரும் ஆறறிவு ஜீவராசிகள் வாழ்ந்து மடிந்து அடையும் நரகமும் இதுவே ஆகும். மற்ற மங்கையர்கள் மீது ஆசை கொண்டு அவர்களை ஏதாவது ஒருவிதத்தில் பழிதீர்க்க வேண்டும் என்று எண்ணி மற்றவர்களுக்கு பணம் கொடுத்து அவர்களின் வாழ்க்கையை அழித்து நாசம் செய்யக்கூடிய அகங்காரம் பிடித்த கொடூர பாவிகளாக வாழ்ந்தவர்களை இந்த நரகத்தில் தாங்க இயலாத அளவில் பல விதமான துன்பங்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்தி யமகிங்கரர்கள் துன்புறுத்துவார்கள். தான் செய்வது தவறு என்று தெரிந்தாலும் மனதில் ஏற்படும் ஆசைகளும் விருப்பப்பட்டவர்களுடைய விருப்பம் இல்லாமல் ஏதாவது ஒரு வகையில் அவர்களுடன் உறவு வைத்துக்கொண்டு தனது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் பாவிகள் இந்த நரகத்தில் தள்ளப்படுவார்கள். சிறிது நேர சுகத்திற்காக செய்யக்கூடாத தவறுகளை இழைக்கும் இந்த பாவிகளுக்கு இந்த நரகத்தில் கூர்மையான முட்களைக் கொண்ட தடிகளாலும் அடர்ந்த முட்செடிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த பாவங்களை செய்த ஜீவாத்மாக்கள் தள்ளப்பட்டு யமகிங்கரர்கள் அடித்து துன்புறுத்தப்படுவார்கள்.